திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். அசுரர் என்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் ஒரு ஐப்பசி திங்களிலும் அந்த திருநாள் காணும் இடம், அந்த திருநாள் காணும் இடம். அசுரர் என்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் ஒரு ஐப்பசி திங்களிலும் அந்த திருநாள் காணும் இடம், அந்த திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். கோயிலில் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையாக தலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் உமையவந்தையா. கோயிலில் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையாக தலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் உமையவந்தையா. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அந்த குங்குமத்தை காக்கும் ஒன்று, வாழுகின்ற இலைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் நம்மவரை காணும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, யோசனைகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறுமுகம் என்று. மங்கையரின் குங்குமத்தை காணும் முகம் ஒன்று, பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சீதர்களுக்கு வந்தவரை காணும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி காணும் முகம் ஒன்று, தொழில்கள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதப்பா ஆறுமுகம் என்று, ஆறுமுகம் என்று. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாசம். பொன்னழகு மின்னி வரும் அன்னமயில் கந்தா, கண்ணழகில் கண்ணருளை காட்டி வரும் கந்தா. பொன்னழகு மின்னி வரும் அன்னமயில் கந்தா, கண்ணழகில் கண்ணருளை காட்டி வரும் கந்தா. நம்பியவர் வந்தார், நெஞ்சுருகி நின்றார் கந்தா. நம்பியவர் வந்தார், நெஞ்சுருகி நின்றார் கந்தா. முருகா, வருவாய், அருள் தருவாய், முருகா.
ஒரு இடத்துல இந்த பாட்டு பாடிட்டே வரும்போது குன்னக்குடி வைத்தியநாதன் வாசித்த மாதிரி உணர்வு எனக்கு. நான் பெருமைக்கு சொல்லலை ஐயா. என்ன ஹார்மோனியம் இது, என்ன மிருதங்க தபேலா இது ஐயா, சூப்பர், அருமையா போட்டீங்க. குன்னக்குடி வைத்தியநாதன் எப்படி போட்டாரோ அதே மாதிரி போட்டிருக்கீங்க. அந்த பாடல் அனைத்துமே அற்புதம். இன்னைக்கு அற்புதமா பாட்டு அமைச்சிட்டு இருக்கு. எல்லாம் உள்ள சோளிங்கர் சுப்பிரமணிய சுவாமி திரு அருளால பெரியவன் ஆசீர்வாதத்தால் சிறப்பா அமைச்சிட்டு வருது. அடுத்த பாடல்.